Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So Tuesday daily tarot ரீடிங்கில் இன்றைக்கி முருகர் ஸ்பெஷலாக பார்க்கலாம். முருகர் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இன்றைக்கி என்ன மெசேஜ் கொடுக்க போகிறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? So this is a collective reading and timeless reading also. எப்போ இதை பார்க்குறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு இது பொருந்தும், சரியா? So Murugar messages for those who are listening this video. Murugar messages, please spirit, thank you. What are the messages? Card வரமாட்டேங்குது, why? Please spirit, what are the messages for the people those who are watching this? நிறையா வருது. Wow, page of cups. நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் வந்து சில இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆஃபர் வர இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா, எவ்வளோ டிலேடாக வந்தது பார்த்தீங்களா? உங்களுக்கு வர வேண்டிய ஆஃபர் கொஞ்சம் டிலே ஆகலாம், ஓகேவா? அண்டு மேபி உங்களுடைய பர்சன் வருவாங்களா இல்லையா நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வருவாங்க, பட் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்டு சம்ஒன் இதில் வந்து அப்பாலஜி கேட்க வாய்ப்பு இருக்கலாம், மன்னிப்பு கேட்கலாம், நீங்களா இல்லை உங்கள் பர்சனோ. யார் சைடு தப்பு இருக்குதோ அவங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்றது காட்டுறாங்க, ஓகேவா? So anything else? Spirit, please spirit. Chariot. So நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி போக போகிறீங்க. உங்கள் சைடு என்ன, எதை சரி பண்ணணும், ஓகே? அண்டு உங்கள் சைடு டார்க்கஸ்ட்டு சைடு என்ன இருக்கோ அதை சரி பண்ணுறதுக்கான ஆஃபர் உங்களுக்கு வர இருக்குது. நீங்களும் வந்து எஃபர்ட் போட போகிறீங்க, வெரி குட். ஸோ ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வந்து நீங்கள் முன்னோக்கி போக போகிறீங்க உங்கள் சக்ஸஸை நோக்கி. இங்கே வந்து உங்கள் பர்சன் உங்களை நோக்கி வர்றதையும் நான் பார்க்க முடியுது. சில பேருக்கு வந்து உங்களுடைய பர்சன்ட்டேருந்து ஒரு சம்வாட் அவங்க மேபி சில பேருக்கு அவங்க வந்து உங்களை பார்க்க வரலாம், ஓகே?
சில பேருக்கு டிலே ஆகலாம். And suppose other than love relationship, நீங்கள் உங்கள் லைஃப்பில் முன்னேறி போயிட்டே இருக்க போகிறீங்க. எதை சரி பண்ணால் உங்கள் வாழ்க்கை சரியாகுமோ, முன்னேற முடியுமோ, அதில் வந்து கவனம் செலுத்த போகிறீங்க. ஓகேவா? ஸோ ஃபோக்கஸ்டாக வந்து பண்ணும்போது உங்களுக்கான ஆஃபர் வந்து சீக்கிரமே வரும். என்றைக்கும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ்டாக ஒர்க்கை பண்ண போகிறீங்க. ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ், உங்களுக்கான ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. Okay, excellent. And knight of one pentacles, wow. Knight of பென்டக்கிள்ஸும் பார்க்கும்போதும் ஸ்லோ மூமெண்ட்டு தான் தெரியுது. சரியா? ஸோ வரும், நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாமே வரும். பட் வெயிட் பண்ணுங்கள் பொறுமையாக, ஸ்லோலி it will happen அப்படின்ற மெசேஜ் தான் நமக்கு முருகர் வந்து கொடுக்குறாரு. ஓகே, ஸோ கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு, அதாவது ஒரு தெளிவு கிடைக்கும். எந்த பாதையில் போகணும், எப்படி போகணும் அப்படின்ற தெளிவெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். Right? So I take this High Priestess, Three of Wands. இன்னும் சில பேருக்கு சில விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு, சீக்ரெட் இருக்குது அப்படின்னா அந்த சீக்ரெட்ஸ் தெரிய வரும். ஓகே, நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற விஷயம் உங்களை நோக்கி வருது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. எதுக்காக பொறுமையாக காத்துட்டு இருக்கீங்களோ அதை பற்றின ஒரு தெளிவும் கிடைக்க போகுது, ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. Wow, excellent. ரொம்ப அதிக உழைப்பை போட்டு நீங்கள் காத்துட்டு இருக்கீங்க. மேபி உங்களுடைய ஒர்க் ரிலேட்டடாக இருக்கலாம். சில பேர் ஃபாரின் போகணுன்னு நினைக்கலாம், அதுக்கான ஆஃபரும் வர இருக்குது. ஸோ சில பேருக்கு அதான் சொன்னல, சம் சீக்ரெட்ஸ் அதுவும் ரிவீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. And the world. So foreign trip போகலாம் அப்படின்னா அந்த ஆஃபர் வரும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதில் ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுவீங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் சம்வாட் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கீங்க அதுனா அதோட ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அதோடைய ரிசல்ட்ஸ் வந்து வரப்போகுது. ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. Very good. So கொஞ்சம் சில விஷயங்கள் ஸ்லோவாக இருக்க போது, ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அவசரப்படும் போது கொஞ்சம் மன உளைச்சல் வந்துடும் இல்லையா? ஸோ பொறுமையாக இருக்கணும். சில பேர் படிக்கணும்னு நினைக்கலாம். மேபி இங்கே tarot ரீடிங் கூட கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதை ஃபோக்கஸ்டாக வந்து அதை கற்றுக்கிறதுக்கான முயற்சியை நீங்கள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. யா, சென் ஏகப்பட்ட கார்ட்ஸ் இருக்கே. Me take few. Please Muruga, what a better messages. வேறு ஹேங்மேன். யா, So பொறுமை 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 அப்படின்றத தான் பார்க்க முடியுது. சில விஷயங்கள் டிலே ஆகும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனால் வந்து இப்போ உங்கள் பர்சன் ரிலேட்டடாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்டெப் எடுக்கல, டிலே ஆகும் அப்படின்னாலுமே அவங்க வந்து யோசிக்கிறாங்க, ரைட்? பிரச்சனையை வந்து வேறு ஆங்கிளில் யோசிக்கலாம். ஸோ இந்த சீக்ரெட்ஸும் வெளியில் வரும். வெளியில் வரும்போது லவ்வர்ஸ், ரைட், இங்கே சோல்மேட்ஸாக இருக்கலாம். அண்டு வெளியில் வரும்போது அவங்க வந்து டெசிஷன் எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. Okay, wow, six of cups, queen of wands, queen of wands, six of cups, two of pentacles, seven of wands. So இந்த குயின் ஆஃப் வான்ஸ் நான் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, சில பேருக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பாக இருந்ததுன்னா யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப வந்து ஒரு இடைஞ்சல் பண்ணிகிட்டு இருக்கலாம். அவங்கள எதிர்த்து இவங்க போராடிட்டு இருக்கலாம். ஸோ அவங்க ரிலேட்டடாக சம் சீக்ரெட்ஸ் வந்து வெளியில் வரலாம். ஸோ என்ன செய்யன்னு தெரியாத இருக்கிற நிலை வந்து மாறப்போகுது. ஓகே, அவங்க இதை வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. சிலருக்கு இது பொருந்தலாம். ஓகே, அண்ட் அதர்வைஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் உங்களுக்கு வந்து இப்படி ஒருத்தவங்களால் வந்து ஒரு இடைஞ்சல் இருக்கலாம், ரைட்? ஓகே, ஸோ அது பற்றின ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகே, அண்ட் ஃபைனலி வந்து ஒரு ரீயூனியனை பார்க்க முடியுது. ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ரீயூனியன். அண்ட் இன்னும் சில பேர் நீங்கள் நினச்சதை சாதிக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் போராடுற மாதிரி இருக்கும். எதிர்த்து எத்தனை பேர் வந்தாலும் அமைதியாக வந்து நீங்கள் பண்ணுறதுல தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் எதை நினச்சி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரப்போகுதுன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து எக்ஸலண்ட்டாக வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்க போகிறீங்க. கொஞ்சம் போராட்டம் இருக்கிற மாதிரி தெரியுது. அண்ட் உங்களை நீங்கள் நல்லா, சில பேருக்கு இது ஓகேவா, உங்களை நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஸ்கில்லை வந்து வெளிப்படுத்துறது எல்லாமே வந்து இருக்க போகுது. Okay, so don't doubt yourself, you are such a skilled person. உங்களை நீங்களே டவுட் பண்ணணும் அவசியம் இல்லை, ரைட்? ஒன் மோர் ஜஸ்டிஸ் இருக்குது பாருங்கள். Wow, justice, hierophant, magician. So உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் கிடைக்கலாம். நல்லதை வழிகாட்டக்கூடிய ஒரு கைடன்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்க இருக்குது. ஓகே, முருகரே வந்து வழிகாட்டுறாரு உங்களுக்கு. Seven of swords, knight of swords. Somewhat இங்கே வந்து ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ வந்து ஏற்படுத்தலாம். அதை நீங்கள் எதிர்த்து போராடி போராடி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்களுக்கு தெரியாமல் உங்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கலாம், இமோஷ்னலாக அட்டாக் பண்ணலாம், ரைட்? பட் எனிகோ நீங்கள் வந்து நீங்கள் பண்ணுறது சரி அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக நிற்க போகிறீங்க. எத்தனை பேருக்கு பொருந்தும்னு எனக்கு தெரியல, மேபி பொருந்தலாம். ஸோ ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம் இந்த எனர்ஜியை. Okay, so anything else please spirit. Wow, Queen of Cups. நிறைய சொல்ல வராங்க. இமோஷ்னலாக டக்குன்னு எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் நிதானமாக கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா தான் சுற்றி யார் வந்து ஏமாத்துறா, நம்மளை பயமுறுத்துறா அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ கவனிக்கணும் கொஞ்சம். ஓகே, அது மாதிரி உங்களுக்கு தைரியம் வேணும், நீங்கள் பண்ணுறது சரி அப்படின்றதுல. அதில் வந்து ஒரு குழப்பமான மனநிலை வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. So Knight of Wands, Hermit, Ace of Pentacles. சிலருக்கு வந்து உங்கள் பர்சன் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு டமர் மொமெண்ட்டை ஏற்படுத்துறதுக்கு. அண்ட் ஹார்ட் பிரேக் இருக்குது, ரைட்? ஸ்டில் பாஸ்ட்டை நினச்சி ஹார்ட் பிரேக் இருக்குது. பட் அவங்க உங்களை நோக்கி ஸ்டெப் எடுக்கிறதுக்கான ஒரு போராட்டத்தில் இருக்காங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு உண்மை தெரிய வரும். அண்ட் then அவங்க வந்து ஸ்டெப் எடுக்க போகிறாங்க, ரைட்? அதை பற்றி தான் அதிகமாக யோசிச்சுட்ருக்காங்க. அதுலேயும் அது அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கும் ஒருத்தவங்க வரலாம், இருக்கலாம், இல்லை அவங்களே யோசிக்கலாம். ஃபைனலி அவங்க வந்து எங்கே வராங்க அப்படின்னா ஒரு நியூ பிகினிங், ஓகே, இருக்க போகுது. ஸ்ட்ரென்த். இந்த தனிமை தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்க போகுது. ஓகே, ஸோ அந்த இன்னர் ஸ்ட்ரென்த்து மூலமாக கண்டிப்பாக வந்து ஒரு நியூ பிகினிங்கை நோக்கி வந்து ஸ்டெப் எடுப்பாங்க. ஓகே, அண்டு சில பேருக்கு பார்த்தோன்னா நீங்கள் வந்து லோன்லியாக இருக்கலாம். லவ் ரிலேஷன்ஷிப் தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் லோன்லியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கலாம், என்ன பண்ண அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கலாம். இந்த உங்களுடைய லோன்லினஸ்ஸை வந்து நீங்கள் உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்துக்கு தான் இது யூஸ் ஆக போகுது. அதனால் நீங்கள் தனியாக இருக்கிறதா நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ண தேவையில்லை. உங்களுக்கான உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நோக்கி நீங்கள் ஸ்டெப் எடுங்க. ஓகேவா? ஒரு உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த் மூலமாக என்ன ஆகுதுன்னா உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங், ஒரு அபண்டன்ஸ் வந்து காத்துட்டு இருக்கு. Right? What will be the outcome? Final message. One card please. Five of Wands. Again Sun, Star, Ten of Swords. நம்பிக்கையோடு இருங்க அப்படின்றது தான் இங்கே சொல்கிறாங்க. நம்பிக்கையோடு இருங்க, ஏன்னா போராட்டங்கள் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ரைட்? அப்போ அந்த போராட்டங்கள் தான் உங்களுக்கு வந்து ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த்தை தரப்போகுது. உங்கள் லைஃப்பில் வந்து புதிய விஷயங்கள் நிறையா நடக்க போகுது. Okay, so you should believe yourself. Okay, so நம்பிக்கையோடு இருங்க. இந்த போராட்டங்களால் நீங்கள் வந்து உங்களுடைய மனோபலத்தை இழக்க வேண்டாம். ஸோ that ஃபைனலாக வந்து உங்களுக்கு என்ன இருக்க போகுது, ஒரு தெளிவு இருக்க போகுது, ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. ஓகே, சில பேருக்கு குழந்தை வேணும்னு நினச்சிட்ருக்கவங்களுக்கு அது அந்த வரம் இருக்க போகுது. ரைட்? எல்லா விதமான அபண்டன்ஸும் இருக்க போகுது. உங்களுக்கு தேவை இன்னர் ஸ்ட்ரென்த்து. ஓகே, ஸோ இதில் ரெண்டு பார்ட்டாக பார்த்துருக்கோம். அதாவது ஜென்ரலாகவும் பார்த்துருக்குறோம், ஸோ லவ் ரிலேட்டடாகவும் பார்த்துருக்குறோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். So thank you for வாட்சிங். I will meet in my next video. Take care. Bye.